நாகை நடராஜன் தமயந்தி மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. விழாவுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ரமேஷ் தலைமை தாங்கினார். விழாவில் கலந்து கொண்ட நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் மாணவ மாணவிகளின் ஒலிம்பிக் கொடி அணி வகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து அவர் பேசும்போது கூறியதாவது: மாணவர்கள் பள்ளியில் படிக்கும் போதே தெளிவாக இலக்கை தேர்வு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் தனித்திறன் இருக்கும். அந்த தனித்திறனை மாணவர்கள் கண்டறிந்து வளர்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சாதித்தவர்களை பின்பற்ற வேண்டும். சாதனை படைத்தவர்கள் எடுத்துக்கொண்ட பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். பள்ளியில் சுமாராக படிக்கும் மாணவன். அறுபத்தி ஆறு மாணவர்கள் படிக்கும் வகுப்பில் நாற்பத்தி ஐந்தாவது மார்க் எடுப்பேன். ஐம்பது மார்க் எடுக்கக்கூடிய கணக்கில் நான்கு மார்க்கு தான் எடுத்தேன். இருந்தாலும் எனக்கு ஐபிஎஸ் ஆக வேண்டும் என்கிற லட்சியம் இருந்தது. என்னுடைய இலக்கை தெளிவாக வைத்துக்கொண்டு கடினமாக உழைத்தேன். எனது கையெழுத்து சுமாராக இருப்பதால் வேலை கிடைப்பது தாமதமானது. எனவே மூன்று வயதில் செய்ய வேண்டிய கையெழுத்து பயிற்சியை முப்பது வயதில் செய்தேன். இவ்வாறு ஐந்து ஆண்டுகள் கடின உழைப்பாலேயே ஐபிஎஸ் ஆனேன். படிக்கும் பருவத்தை மாணவர்கள் பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். போதைப் பொருள்களுக்கு அடிமையாகாமல் விளையாட்டு, உடற்பயிற்சி உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். பொது அறிவு, நாட்டு நடப்புகளை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்றார். விழாவில் பள்ளி அறக்கட்டளை உறுப்பினர் ஜெய்சிவா, தொடக்கப்பள்ளி செயலாளர் சுபாஷினி ராஜ்குமார் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய சீஃப் கெஸ்ட் ஒலிம்பிக் டார்ச் ஏற்றக்கூடிய மிக அருமையான ஒரு தருணம். Gathering there near Olympic torch. Nagai மக்களின் நீதியாய் தினமும் நாகை மாவட்ட நீதியாய்.
நடைபெறவுள்ள போட்டிகளில் நான் நல்ல போட்டி இயல்புடனும் போட்டியாளர் பின்பற்ற.
Number one learning, இப்போ நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. You are at the age of thirteen, fourteen to twenty to eighteen, அந்த வயசுல இருக்கீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம் டைம் உங்க லைஃப்ல. இந்த லைஃப்ல தான், இந்த வயசுல தான் நீங்க ஒரு முடிவு பண்ணணும், எனக்கு என்ன ஆகணும். Most of you are from middle class families. Most of you are from middle class families. உங்க மாதிரி நான் நானும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருந்து வந்திருக்கேன். ஸோ மிடில் கிளாஸ்ல அது பெரிய லெவலுக்கு சொத்து கிடையாது. நீங்க தான் உங்களுடைய ஃபியூச்சர் டிசைட் பண்ணணும். ஸோ இந்த வயசுல நீங்க ஒரு முடிவு பண்ணணும், எனக்கு என்ன ஆகணும், டாக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும்.
ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டான்சர் ஆகணும், whatever you want to become, நீங்க முடிவு பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்க உங்க திறமை நீங்க கண்டுபிடிக்கணும். பழைய டைம்ல காலத்தில் பழைய காலத்தில் ஸ்டடீஸ்ல மட்டும் இருந்தது, ஸ்டடீஸ் தவிர எதுவும் இல்லை. இப்போ எல்லா டொமைன் ஓப்பன் இருக்கு. ஒரு யூடியூபர் கூட நல்லா சம்பாதிக்கிறாரு. பட் அந்த ஸ்கில்ல நீங்க சிறப்பாக இருக்கணும். You should be the top of your game. அதுக்கு நீங்க அந்த திறமை நீங்க கண்டுபிடிக்கணும் முதல். You to identify what skill you have. இருக்காங்களோ அவங்க நீங்க கான்டாக்ட் பண்ணணும். நீங்க ஐபிஎஸ் ஆகணும்னா நீங்க வேற ஐபிஎஸ் பேசணும். சார், எப்படி நீங்க இங்க ரீச் ஆயிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க? நான் அதே மாதிரி எனக்கு ஆகணும் விருப்பம் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணணும், என்ன ஸ்டடீஸ் பண்ணணும், என்ன புக்ஸ் படிக்கணும், என்ன நியூஸ் பேப்பர் படிக்கணும், நீங்க கண்டுபிடிக்கணும். எப்படி வழி என்ன, அந்த ரூட் நீங்க கண்டுபிடிக்கணும். அதுக்கு யார் யார் அச்சீவ் பண்ணிட்டாங்களோ அவங்க நீங்க பேசிட்டு புரிஞ்சிருக்கணும் what this career requires, specifically those eleven, twelfth and tenth. பொதுவா நிறைய பேர் இன்ஜினியரிங் ஸ்டடிஸ் பண்ணுவாங்க, இன்ஜினியரிங்காக கோச்சிங் ஜாயின் பண்ணுவாங்க, ஐடிஜி, நீட் இந்த மாதிரி பண்ணுவாங்க. That also is okay. அப்படியே நீங்க ஆகணும்னா நீங்க டென்த் இருந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். Join some online coaching. சென்னையில நிறைய டாப் கோச்சிங்ஸ் இருக்கு. நீங்க ஜாயின் பண்ணிட்டு start from tenth itself. பத்தாம் பத்தாம் நீங்க டென்த் கிளாஸ் இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க உங்க preparation for NEET, for I I T J E E, for anything else. Mains clear பண்ணிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு இப்போ இப்போ இங்க இருக்கேன். அதுல என்னோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப புவர், ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப புவர். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன். பட் மெயின்ஸ்ல நீங்க எல்லா ஆன்சர் எழுதணும். ப்ரிலிம்ஸ்ல ஜஸ்ட் நீங்க ஹைலைட். நான் ரைட்டிங் மாத்திட்டேன். ரைட்டிங் மாத்திட்டு அஞ்சாவது அட்டெம்ப்ட்ல மெயின்ஸ் எழுதிட்டு கட் ஆஃப்க்கு நாற்பத்தி அஞ்சு மேலே நம்பர்ஸ் கட் ஆஃப் பிளஸ் நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்ஸ் வாங்கிட்டு நான் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ ஐபிஎஸ் இருக்கேன். அதே மாதிரி nothing is impossible, it's all in the mind. மைண்ட்ல ஒரு ஹர்டல் இருக்கும், நீங்க அந்த ஹர்டல் புரிஞ்சிருக்கணும். ஸோ ஸ்டார்டிங்ல எப்பவுமே எனி திங் you start, ஸ்டார்டிங்ல ஹர்டல்ஸ் வரும். நைன்டி பர்சன்ட் பீப்புள் அந்த ஹர்டல்ஸ் பார்த்து ஓடி போயிடுவாங்க. நான் பண்ண முடியாது நினைச்சிட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க. அப்படி நீங்க இருக்கக்கூடாது. இத ஃபர்ஸ்ட்ல அப்படியே வரும். நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு நீங்க தாண்டி போ போயிடுவீங்க இது எல்லா ஹர்டல்ஸ்க்கு. So number one learning this, எல்லாம் டேமேஜ் ஆயிடும், பயன்படுத்தவே கூடாது. ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கணும். எந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ், அதே மாதிரி ஜிம் ஜிம் போகணும், எக்ஸசைஸ் பண்ணுங்க, have protein shakes. அந்த மாதிரி பழக்கத்தை நீங்க பழக்கத்தோட நீங்க அடிமை அடிமையாகணும். Instead of alcohol, drugs, ganja, your life will be spoiled. You have only one life. You have only one body. இந்த பாடி நீங்க டெம்பிள் மாதிரி ட்ரீட் பண்ணணும், கோவில் மாதிரி ட்ரீட் பண்ணணும். இதுல தேவையில்லாமல் கெமிக்கல்ஸ் போடக்கூடாது, தயவு செய்து போடக்கூடாது. Number two. Number three, learning. இப்போ ஃபால் பண்ணிட்டு they are running away, ஓடி போயிடுறாங்க from their houses. And in that case நமக்கு கேஸ் வருது, we have to put POCSO case. POCSO சட்டம் இருக்கு. பதினெட்டு வயசுக்கு கீழே இந்த மாதிரி நடந்தா நம்ம பாக்ஸோ கேசஸ் போட்டுதான் ஆகணும். Prevention of children from sexual offences. From this school also, from other school also, எல்லா ஸ்கூல்ஸ் இருந்து இந்த மாதிரி கேசஸ் கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்குது.
ஹண்ட்ரட்ல செலக்ட் ஆன பாய்ஸ் அங்க வந்துருங்க.